இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்டில் கேட்கலாம், நான் ரிப்ளை பண்ணுறேன். அடுத்து என்ன அப்படின்னா, நம்ம உடம்புக்குள்ளே நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தையுமே வந்து சரி பண்ணக்கூடிய மருத்துவ குணங்கள் வந்து இந்த விழுதி இலையில இருக்குது. சரிங்களா? இப்போ எலும்பு பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, ஜவ்வு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, விழுதி வந்து ஒரு நல்ல தீர்வு, நல்ல ரிசல்ட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், வாங்கிக்கிடலாம். ஆன்லைன் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். 2 பேர் வந்தாங்க, வந்தவொடனே போயாச்சு. ஓகே, தேவையில்லை போல இருக்கு அவங்களுக்கு. நிறைய பேர் வந்து கால் பண்ணிவிட்டு டவுட் கேட்கணும் அப்படின்னு சொல்கிறதுனால எல்லாத்துக்குமே நல்லா ஆன்சர் பண்ண முடியல. அதுதான் சரி லைவில் சொல்லலாம் அப்படின்ட்டு நான் வந்தேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா வந்து கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். வெரிகோஸ் வெயின் உள்ளவங்க விழுதி இலையை வந்து உள்ளுக்க கஷாயமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 48 நாளில் வெரிகோஸ் வெயின் வந்து சரியாயிடுங்க. முழங்கால் வலி ரொம்ப நாள் இருக்கா அப்படின்னா இதை கஷாயமாக குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா வலி கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்து நிரந்தர தீர்வு தரும். 4 வருஷம் 5 வருஷம் கூட வலியில் கஷ்டப்பட்டுட்டு தீர்வு கிடைக்காம தெரிகிறவங்களுக்கு இருக்கவங்களுக்கு தீர்வு கிடைக்கும். அடுத்து என்ன அப்படின்னா, இப்போ இதில் ஸ்போர்ட்ஸ் இந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் ஓட்டப்பந்தயத்தில் ஓடும்போதும் சரி, இல்லை உங்களுக்கு மூச்சு இறைக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த இலையை வந்து ஒரு 10 இலை வாயில் போட்டுட்டு ஓடணும் அப்படின்னா எவ்வளோ தூரம் வேணாலும் ஓடலாம், மூச்சு இறைக்காது. உடம்புக்கு வந்து ஒரு ஸ்ட்ரென்த்தை கொடுக்கக்கூடியது தான் அந்த விழுதி இலை. லைவ் வரவங்களுக்கு தேவைப்பட்டாலும் சரி, இல்லை எதுவும் சந்தேகம் இருந்தாலும் கேட்கலாம்.
தேவைப்படுச்சு அப்படின்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க. விழுதி இலை வந்து உடம்புக்குள்ளாரையும் மருந்தாக பயன்படுது. இன்டர்னல் யூஸ், எக்ஸ்டர்னல் யூஸ் ரெண்டுக்குமே வந்து நம்ம பயன்படுத்திக்கிடலாம். ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கேட்கலாம். நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவும் இருந்தது அப்படின்னா கேளுங்க. இதை எப்படி சாப்பிட்ணுன்றதை நான் சொல்கிறேன். ரொம்ப வருஷமாக மூட்டு வலி இருக்குது, தீராமையே இருக்குது அப்படின்னாலும் நம்மக்கிட்ட தீர்வு இருக்குது. விழுதி இலை வந்து பக்கவாதம் வந்தவங்களுக்கு வந்து நல்ல ஒரு மருந்தாக செயல்படும். தீர்வு, அதாவது நிரந்தர தீர்வை கொடுக்குங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி பிரச்சனைகள், அந்தந்த பிரச்சனைகளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல தீர்வு கிடைக்கிதும்.
தினமும் மாடிப்படி ஏறி வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். கொஞ்சம் தூரம் நடந்து போனால் மூச்சு வாங்குது, அந்த மாதிரி பிரச்சனைக்கும் சரியாகும். நுரையீரலில் வந்து சளி தேங்கியிருக்கு, அது சளி வெளியில் வரமாட்டேங்குது அப்படின்னாலும் இந்த கஷாயத்தை குடிச்சிட்டு வரும்போது நுரையீரலில் இருக்க சளியை வந்து க்ளீன் பண்ணி வெளியேற்றிடும். விழுதி இலை வந்து கஷாயம் எடுத்துக்கும் போது டீ காஃபி எதுவுமே குடிக்கக்கூடாது, நான்வெஜ் எதுவும் சாப்பிடக்கூடாது. வீடியோ பார்க்குற யாருக்காச்சும் இயற்கை மருந்து தேவைப்படுச்சு அப்படின்னா சொல்லுங்கள். சேனல் பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி இல்லை அப்படின்னா என்றைக்கோ ஒரு நாள் இந்த மூலிகை மருந்துகள்லாம் உங்களுக்கு தேவைப்படலாம். 100% இயற்கை மட்டும்தான், சைடு எஃபெக்ட் எதுவுமே கிடையாது. பக்க விளைவுகள் இல்லாதது தான் இயற்கை மருந்து. நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தையுமே வந்து சரி செய்யக்கூடியது விழுதி இலை. நம்ம மனுஷங்களுக்கு மட்டும் இல்லைங்க, கால்நடைகளுக்குமே இது மருந்தாக பயன்படுது.
பசுமாடு, குதிரை இது எல்லாத்துக்குமே வந்து மருந்தாக பயன்படுத்தலாம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா, உங்களுக்கு எதுவும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா சொல்லுங்கள். எப்படி பயன்படுத்துறதுன்னு நான் ரிப்ளை பண்ணுறேன். அமலா வின்சி ஹாய். யாருக்காவது ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கேட்கலாம். விழுதி இலை இன்னும் க்ளீன் பண்ணாமல் இருக்குது, அதனால தான் எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கு. 75-80 வயசில் உள்ளவங்களும் இந்த கஷாயத்தை குடித்தாங்க அப்படின்னா அவங்க தைரியமாக அதாவது என்ன அப்படின்னா எவ்வளோ 2 மாடி ஏறினாலும் மூச்சு இறைக்காமல் இருக்கும் அவங்களுக்கு. முழங்கால் வலி இருக்காது. ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம கஸ்டமர் குடிச்சிட்டு இது ஃபீட்பேக் சொன்னது தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். 75 வயசு உள்ள ஒரு மேடம் சொன்னாங்க, 3 நாள் விழுதி கஷாயத்தை குடிச்சிட்டு 25 கிலோ அரிசி மூட்டையை வந்து தூக்கிட்டு 2 மாடி ஏறிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி அந்த அளவுக்கு ஒரு பலத்தை தரக்கூடியதான் நம்ம இந்த விழுதி. வீசிங் பிரச்சனை, அதுக்கப்புறம் வந்து ஆஸ்துமா, டிபி இந்த மாதிரி சளி தொந்தரவு இருக்குது அப்படின்னா, எத்தனை மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டும் சரியாகலை அப்படின்னா இந்த விழுதியில குணப்படுத்தி கொடுத்துருங்க.
உங்களுக்கு விழுதி இலை வேணும் அப்படின்னா நீங்கள் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கேளுங்க. யாரும் வந்துட்டு எந்த கொஸ்டினும் கேட்காம போகிறீங்க? யாருக்கும் எதுவும் தேவையில்லையா? லைவ் வரவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி இல்லை அப்படின்னா லைஃப்பில் எப்போயோ ஒரு நாள் மூலிகை மருந்துகள் தேவைப்படலாம். உடல் உள்ளுறுப்புகளை சரி செய்யக்கூடிய அனைத்து மூலிகையுமே நம்மள்கிட்ட இருக்குது. பக்க விளைவுகள் எதுவும் இல்லாதது. Okay, bye.